இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பாலவாக்கம் கடற்கரை அந்தோனியார் திருத்தலத்தினுடைய வெள்ளி விழா நிறைவு திருப்பலியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிறைவு திருப்பலி நம் எல்லோருக்கும் ஒரு ஆசீர்வாதமாய் அமைந்திட வேண்டும் என்று முதற்கண் உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றேன். இந்த திருத்தலத்தினுடைய அதிபர் தந்தை அருட்தந்தை காணிக்கைராஜ் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து இந்த திருத்தலத்திலே பணியாற்றுகின்ற அருள் பணியாளர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வெள்ளி விழா வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் ஆசிரியருடைய இந்த உணர்வுகளை நமதாக்கி கொண்டு நாம் இந்த வெள்ளி விழாவை நிறைவு செய்கிறோம். கடந்த 25 ஆண்டுகளிலே ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து வழி நடத்தி இருக்கின்றார். நம்முடைய நம்பிக்கை பயணத்திலே அவர் கண்ணின் மணி போல நம்மை காத்து வழி நடத்தி இருக்கிறார். நம்முடைய இன்பத்திலும் துன்பத்திலும், நம்முடைய வளர்ச்சியிலும் தளர்ச்சியிலும், நம்முடைய களிப்பிலும் கண்ணீரிலும், நம்முடைய சோதனை வேதனைகளிலும் அவர் நம்மோடு இருந்திருக்கின்றார், நம்மோடு நடந்திருக்கின்றார் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாய் நாம் ஆண்டவருக்கு நன்றி பண் பாடுகின்றோம். இந்த பாலவாக்கம் திருத்தலத்தினுடைய வளர்ச்சியை நாம் காணுகிற பொழுது 25 ஆண்டுகளுக்கு முன்பாக மிக எளிமையான முறையில ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆலயம் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடி ஆண்டவருடைய அருளையும் ஆசீரையும் அள்ளி பெருகுகின்ற ஒரு மிக பெரும் திருத்தலமாக உருவாகி இருப்பதை நாம் காணுகிற பொழுது உண்மையாகவே நம்முடைய நெஞ்சமெல்லாம் நன்றி உணர்வால் நிறைகிறது. நாம் பெருமை அடைகிறோம், நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே இந்த 25 ஆண்டுகளிலே அசுர வளர்ச்சி கண்டிருக்கிற இந்த திருத்தலத்தினுடைய நம்பிக்கை பயணத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் ஆண்டவர் நம்மோடு இருந்திருக்கிறார், நம்மை கரம் பிடித்து வழி நடத்தி இருக்கிறார். ஆகவே ஆண்டவரை வாழ்த்துவோம், அவரை போற்றுவோம். நம் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பூக்களை அவர் பாதங்களில் சமர்ப்பிப்போம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய திருத்தலத்தினுடைய பாதுகாவலர் கோடி அற்புதர் புனித அந்தோனியார், அவருடைய வல்லமையுள்ள பரிந்துரையால் இந்த திருத்தலத்திலே ஏராளமான அற்புதங்கள் நடந்தேறி வருகின்றன. அதற்கு இங்கு வருகிற பலரும் சாட்சிகளாய் நிற்கின்றார்கள். ஆகவே அப்படி தனித்துவமான முறையிலே ஆண்டவருடைய அருள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய பாதுகாவலர் நமக்காக இடைவிடாமல் ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற விழைகின்றோம். எனவே அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாள் ஒரு நன்றியின் நாள். ஆண்டவருடைய உடனிருத்தலுக்காக, அவருடைய வல்லமையான செயல்பாடுகளுக்காக நாம் நன்றி கூற இங்கே ஒரு குடும்பமாய் கூடியிருக்கிறோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, இந்த 25 ஆண்டு காலமாய் நம்மை கண்ணின் மணி போல காத்திட்ட இறைவனுக்கு நம்மை தோள் மீது தூக்கி வைத்து கொண்டு நம்முடைய பயணத்தில் நமக்கு வெளிச்சமாய் இருந்திருக்கிற ஆண்டவருக்கு எப்படி நாம் நன்றி சொல்லப் போகின்றோம்?
அதைத்தான் இன்றைக்கு வருகை பாடலிலே அருமையாக பாடினார்கள். அதுதான் நாம் எல்லோருக்குமான அழைத்தல். அன்புக்குரியவர்களே, நம்முடைய நன்றியை அழகான கவிதைகளால் நாம் வடித்து சொல்லிவிட முடியாது. அற்புதமான கட்டுரைகள் எழுதி நம்முடைய நன்றியை ஆண்டவருக்கு நாம் வெளிப்படுத்திட முடியாது. ஆனால் நம்முடைய சாட்சிய வாழ்வு மட்டுமே ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற அருமையான வழி. ஆம் அன்புக்குரியவர்களே, அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்கின்றார். இந்த யூபிலி கொண்டாட்டத்தினுடைய அழைப்பாக அதைத்தான் ஆண்டவர் நமக்கு தருகிறார். உயிர்த்த ஆண்டவர் தன் தந்தையிடம் திரும்பிச் செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களுக்கு கூறுகிற வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கும் கூறப்படுகின்றன என்று நான் எண்ணுகிறேன். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி சொல்லுகிறார், நீங்கள் தூய ஆவி உங்களிடம் வரும்போது கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆகவே நாம் சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய அழைத்தல். அதைத்தான் ஆண்டவர் நம்மை கேட்கின்றார். நீங்கள் பொன்னும் வெள்ளியும் கொண்டு வந்து எனக்கு காணிக்கையாக கொடுங்கள் என்று அவர் கேட்கவில்லை. ஆடுகளையும் மாடுகளையும் கொண்டு வந்து எனக்கு இங்கே பலி செலுத்துங்கள் என்று அவர் கேட்கவில்லை. அவர் கேட்பதெல்லாம் ஒரு சாட்சிய வாழ்வு. அன்புக்குரியவர்களே, உண்மையான கிறித்துவ வாழ்வு என்பது ஒரு சாட்சிய வாழ்வு. சாட்சிய வாழ்வு வாழாதவர்கள் தங்களை கிறித்துவர்கள் என்று அழைத்துக் கொள்ள தகுதியற்றவர்கள். ஆகவே நம்முடைய வார்த்தையாலும் நம்முடைய வாழ்க்கையாலும் நாம் ஆண்டவருக்கு சாட்சியம் பகர வேண்டும். அதுதான் இந்த யூபிலி நிறைவிலே நமக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு அழுத்தமான அழைத்தல் என்பதை நாம் எல்லோரும் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு இறை சமூகம் எவ்வாறு ஒரு சாட்சிய சமூகமாய் வாழ்ந்தது என்பதை திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரம் 42 முதல் 47 வரை உள்ள இறை வாக்கியங்களிலே நாம் படிக்கின்றோம். தொடக்க திரு அவை. அந்த தொடக்க திரு அவையிலே ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருந்த மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், அப்படி நாம் இன்று வாழ வேண்டும் என்பதற்காக அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறேன். இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருந்த மக்கள் திருத்தூதர் கற்பித்தவற்றிலும் நட்பு உறவிலும் அப்பம் பிடுவதிலும் இறை வேண்டலிலும் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். அவருடைய விசுவாச வாழ்வு 4 பெரும் தூண்கள் மீது கட்டி எழுப்பப்பட்டிருந்தது. ஒன்று, திருத்தூதர்கள் கற்பித்தது. திருத்தூதர்கள் எதை கற்பித்தார்கள்? ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்பித்தார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு சொன்ன வார்த்தைகளை மக்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஆகவே திருத்தூதர் கற்பித்தது இறைவனுடைய வார்த்தை. அவருடைய வாழ்வின் அடித்தளமாக இருந்தது இறை வார்த்தை. நட்பு உறவு. கிறிஸ்துவ மக்கள் தங்களிடையே கொண்டிருந்த ஒரு அன்பும் பாசமும் தான் அவர்களை ஒரு தனித்துவமான சமுதாயமாக மற்றவர்களுக்கு அடையாளம் காட்டியது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நட்பு உறவு இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தின், நம்முடைய இறை சமூகத்தின் வாழ்வின் அடித்தளமாய் மாறிட வேண்டும். அப்பம் பிடுதல், நற்கருணை. நற்கருணை அவருடைய வாழ்வின் மையமாக அமைந்திருந்தது. இறை வேண்டல், ஜெபம். கிறிஸ்தவர்கள் அந்த காலத்தில் வழிபடும் இறை சமூகமாகத்தான் அடையாளம் காணப்பட்டார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த 4 பெரும் தூண்கள் மீது அவருடைய வாழ்வு கட்டி எழுப்பப்பட்டிருந்தது. ஆகவே அவர்கள் ஒரு சாட்சிய சமூகமாய் மாறினார்கள். அதை போலத்தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்வும் இறை வார்த்தை, நற்கருணை, ஒன்றுபட்ட அன்பு உறவு, இறைவேண்டல், இவைகள் நம்மை நிச்சயமாக கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் மாற்றும்.
இந்த நான்கு தூண்கள் மீது கட்டப்பட்டிருந்த அவருடைய விசுவாச வாழ்வு எப்படி மிளிர்ந்தது? அவர்கள் ஒன்றாய் இருந்தார்கள். அவர்களுக்குள்ளே வேற்றுமைகள் இல்லை, வித்தியாசங்கள் இல்லை, ஏற்ற தாழ்வுகள் இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதங்கள் இல்லை, இருப்பவன் இல்லாதவன் என்ற பாகுபாடுகள் கூட இல்லை. அவர்கள் இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொண்டு ஒரு சமத்துவ சமுதாயத்தை அங்கே படைக்க முயன்றார்கள். அதுதான் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்படுகிற அழைத்தல். நம்முடைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றதா? அந்த ஏற்றத்தாழ்வுகளை நாம் களைந்தாக வேண்டும். நம்முடைய அநீதி தலைவிரித்து ஆடுகிறதா? அந்த அநீதியை நாம் ஒழித்தாக வேண்டும். சமத்துவம் மலரச் செய்ய வேண்டும். ஏழைகளும் வறியவர்களும் நம்முடைய மலிந்து போகிறார்களா? நாம் இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் அன்புக்குரியவர்களே, இறை ஆட்சி நாம் மலரச் செய்ய வேண்டும் என்று ஒரு புதிய சமுதாயத்தை நாம் படைத்திட வேண்டும். அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம், சகோதரத்துவம், மன்னிப்பு, பகிர்வு, இந்த மதிப்பீடுகளின் அடித்தளத்தில் ஒரு புதிய சமுதாயத்தை நாம் கட்டி எழுப்ப வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மை அழைக்கின்றார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்வோம் என்று இந்த வெள்ளி விழா நிறைவில நாம் ஒரு உறுதி எடுப்போம். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இந்த யூபிலி நிறைவின் திருப்பலியில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், உங்களுடைய நெறி, உங்களுடைய வாழ்வு முறை மற்றவர்களுடைய வாழ்வு முறையை விட வேறுபட்டு இருக்கட்டும். மறைநூல் அறிஞர் பரிசேயருடைய நெறியை விட உங்களுடைய நெறி சிறந்ததாயிருக்கட்டும், உயர்ந்ததாயிருக்கட்டும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நற்செய்தியிலே கூறுகிறார். மறைநூல் அறிஞர் பரிசேயர் அவர்களுடைய வாழ்வு முறை, அவர்களுடைய நெறி எப்படிப்பட்டதாயிருந்தது? அவர்கள் சட்டத்தை அச்சு பிசகாமல் நிறைவேற்றியவர்கள். சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி பிரமாணிக்கமாய் வாழ்ந்தவர்கள் மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும். ஆனால் அவர்களுடைய நெறி உங்களுக்கு வேண்டாம். அவர்களுடைய நெறியை விடுத்து நீங்கள் ஒரு புதியதொரு உன்னதமான நெறியை பின்பற்றுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அது என்ன நெறி, எப்படிப்பட்ட வாழ்வு முறை? அன்புக்குரியவர்களே, சட்டங்களுடைய எழுத்துக்களை பின்பற்றினால் மட்டும் போதாது. அந்த எழுத்துக்களுக்கு பின்னே இருக்கின்ற இதயத்தை நாம் பார்க்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். சட்டத்தினுடைய எழுத்துக்களை நாம் எளிதாக பின்பற்றி விடலாம். The letter of the law, that is not important. What is the heart of the law? What is the spirit of the law? அதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, சட்டத்தினுடைய இதயம் என்பது அன்பு, மனித நேயம். ஒவ்வொரு சட்டமும் இந்த சமுதாயத்தில் எதற்காக அமைக்கப்படுகிறது? மக்களை வாழ வைப்பதற்காக. ஆம் அன்புக்குரியவர்களே, அதை மறந்து போனார்கள் இந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும். அவர்களை பற்றி கூறுகிற பொழுது, இவர்கள் உதட்டினால் என்னை புகழ்கிறார்கள், ஆனால் அவருடைய இதயமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது என்று ஆண்டவர் கூறுவார். ஆம் அன்புக்குரியவர்களே, அப்படி நாம் வெறும் சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் கெட்டியாக பிடித்து கொண்டு அதனுடைய இதயமாகிய அன்பையும் மனித நேயத்தையும் நாம் மறந்துவிட்டால் அதனால் பலனில்லை. அதைத்தான் இன்றைக்கு நாம் உணர்ந்து கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய பணிவாழ்வை நாம் பார்க்கிறோம். மக்கள் மீது எவ்வளவு அலாதியான அன்பு கொண்டிருந்தார். அதிலும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள், சமுதாயத்தினுடைய விளிம்புகளில் வாழ்கிற மக்கள், சமுதாயத்தின் அடித்தளத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிற மக்கள், அவர்கள் மீது எப்படியான ஒரு அன்பை அவர் கொண்டிருந்தார், எப்படி இந்த மக்கள் மீது பரிவு கொண்டிருந்தார். திரளான மக்கள் கூட்டத்தை கண்டபொழுது அவர்கள் மேல் அவர் பரிவு கொண்டார். ஏனென்றால் அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைக்கழித்து சோர்ந்து காணப்பட்டார்கள் என்று மத்தேயு நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, அப்படி இருந்த மக்கள் மீது தன்னுடைய நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து அன்பையும் பரிவையும் கரிசனையும் காட்டி அந்த மக்களை வாழ வைக்கின்றார் ஆண்டவர் இயேசு. அவர்கள் மனித மாண்போடு தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக தன்னையே கொடுக்கின்றார். அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் தருகிற இரண்டாவது அழைத்தல். இந்த யூபிலியின் நிறைவிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற இரண்டாவது சிறப்பான அழைத்தல் இது என்று நான் எண்ணுகிறேன். நம்முடைய சகோதர சகோதரிகள் மீது அன்பு காட்ட வேண்டும். மிகச் சிறப்பாக ஏழை எளிய மக்கள் மீது, நலிந்தவர்கள் மீது, நசுக்கப்படுகிறவர்கள் மீது நாம் தனிப்பட்ட பாசத்தையும் அக்கறையையும் காட்டி அவர்களை வாழ வைக்க நாம் முயலுகிற பொழுது நம்முடைய நெறி மற்ற எல்லாருடைய நெறியை விட உயர்ந்ததாயிருக்கும், சிறந்ததாயிருக்கும். அப்படிப்பட்ட உன்னதமான நெறியை வாழ்ந்து காட்டுபவர்களாக நாம் இருப்போம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு கருத்துக்களையும் உங்களுடைய மனத்தின் ஆழத்திலே பதித்து கொண்டு இந்த யூபிலியை, இந்த வெள்ளி விழாவை அர்த்தமுள்ளதாக்குவோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் ஜபங்களும். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.